அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
ஹலோ, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எதுக்காக நான் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக தான். இந்த கோழி முட்டை பற்றி அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தன் வரேன்னா இன்னும் ஆளை காணாம ஒரு இடத்துக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், வரவே மாட்டான். ஆளு எங்கே போயிட்டான்னு தெரியல. ஹலோ,
சொல்றா.
எங்க பாருங்க,
ஏ வரேன்டா வரேன்டா, வந்துருக்கிறேன்டா.
ஒரு பொறுப்பு இருக்குதா உனக்கு? முக்கியமான இடத்துக்கு போனேன் நான் சொல்றேன், கேட்க மாட்டேன் நீ.
வரேன்டா வரேன்டா.
வாடா, சீக்கிரம் வாடா.
டோ மாப்பிள்ள வந்துட்டேன்டா.
வா வா வா, எக்ஸ்பிரஸ் மாதிரி ஓடியா. நான் வந்து கூப் சொல்லி மாதிரி காத்து நிற்கிறேன் நானு.
ஏ மாப்பிள்ள, இந்த கோழி பைய பார்த்தா குண்டா பழைய தொழில் உள்ள போகுது.
டேய் அமைதியாரா, இது காரணம் நான் அப்புறம் சொல்றேன். அப்ப எங்க தெரியுமா போக போறோம் நம்ம இப்போ?
எங்கடா போறான்?
முக்கியமான ஒரு ஆளை பார்க்க போறோம்டா.
யாருடா?
யாருன்னா பெத்லகேம்ல இயேசுங்க பிறந்திருக்காராம்.
ஆ ஆ அப்படியா?
அவர் போய் பார்த்துட்டு வரலாம் நம்ம. ஏன்னா நமக்காக வெயிட் பண்றாரு அவரு.
சரி சரிடா.
சரியா?
ஆ
இந்த கோணியை பத்தி நான் அப்புறம் சொல்றேன்.
சரி சரி.
சரி போலாம். சரி, பெத்லகேமுக்கு ஒரு வழியா போலான்னு பிளான் பண்ணிட்டேன் ஒரு அவசரத்துல.
ஆ சரி.
ஆனா எப்படி போறதுன்னு தெரியல நமக்கு.
அதுதான் என் மாப்பிள்ளை இருக்கிறானே, நான் கால் பண்ணுறேன்.
அவன் ஒரு கிறுக்கு பையன் ஆச்சடா, அவனுக்கு எப்படி தெரியும்?
பண்ணுறேன்டா.
சரி பண்ணு.
ஹலோ. ஆ மாப்பிள்ள, டேய் ஒரு ஊருக்கு போகணும்டா, பெத்தலகேம் ஊருக்கு போகணும். எப்படா மாப்பிள்ள போகணும்? ஆ ஆ ஆ அந்த சந்து.
ஆ ஆ
ஆ சைடு சந்தா. ஆ அந்த பொக்கு சந்தாடா. ஆ ஓகே ஓகே மாப்பிள்ள. என்னது சேலமா? டேய் அட மூதேவி, குடி போதில் உலக இருக்கிறியா? வெயிடா போனேன் மாப்பிள்ள.
என்ன சொல்ற?
அவன் குடி போதில் உலக மாப்பிள்ள, சேலத்துக்கு போகிற வழி சொல்கிறான் மாப்பிள்ள அவன்.
சேலத்துக்கு? டேய் பெத்லகேமுக்கு சேலத்துக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? டேய் உனக்கு சொல்லல நான் அப்பயே, அவன் ஒரு கிறுக்கு பையனா, அவனுக்கு அட்ரஸே தெரியாதான்ற.
சரி விட்றா மாப்பிள்ள, நம்ம கேட்டுனே போயிடலாம் விட்றா.
டேய் இப்பெல்லாம் எங்கன்னா போறாங்க அந்த கூகுள் மேப் ஒன்று போன்ல போடுறாங்களா, அது எப்படி அது?
தெரியலையே, நான் போட்டு பார்க்குறேன்.
அதுல என்ன செக் பண்ணி பாரு. எதுல போட்டாலும் வழி தெரிய மாட்டேதுப்பா நமக்கு.
ஆ மாப்பிள்ள போட்டேன் மாப்பிள்ள, சைடா போகுதுடா, சைடா போலாம் வாடா.
ஸ்ட்ரைட்டா போதா? எப்படி
டேய் தோடா இங்கே போகுதுடா.
அங்க போதே? அங்க பாழ கிணறு இருக்குதா? வாடா அப்படியே.
அட பாவி மச்சான்.
இவனை நம்பி போனா நான் பாழ கிணத்துல தானே போய் போனா
சரிடா சரிடா சாரிடா.
என்ன தான் பண்றதுன்னு தெரியாதா டேய்.
இவ
சரி இவங்க கிட்ட வழி கேட்டாலும் இவங்களுக்கு தெரியாதாடா டேய். எல்லாம் பக்கத்துல இருக்குங்க.
சரி வாடா மாப்பிள்ள, போகிற வழியிலே கேட்டுன்னு போகலாம் வாடா.
பக்கத்துலயா? சரி வா.
ஒரு அக்கா வர மாதிரி இருக்குது, அந்த அக்காவை கேட்கல இரு.
ஆமாடா, பாக்குறதுக்கு நல்லா அமைதியா இருக்கிறாங்கடா அந்த அக்கா. வாடா கேட்கலாம் வாடா.
బస్సుకి వేరే టైం అయింది. சரி పనికి పోతా ఉంది.
டேய் நீ கேக்குற
அக்கா அக்கா எங்கக்கா போறீங்க அக்கா? எங்களை இந்த பெத்தலை எங்கிட்ட ஊருக்கு போனோங்க, எங்க வழி சொல்றீங்களா?
ఎవరు బాబు మీరు? మీకేం కావాలి?
ஏன்னா ஏற்கா வழங்குறாங்க
என்னடா மீரா ஷாம்பு சொல்றாங்களோ?
ఏం కావాలి బాబు మీకు? మీకు ఒక పని లేదా మీకు?
அக்கா நாங்க
பெத்தலேகம் போறேங்க.
டேய் கத்தக்கூடாது, லேடிஸ் கிட்ட பொறுமையா டீல் பண்ண என்னடா நீ? அட அக்கா, நாங்க பெத்லகேம் போனோம்.
ఏంది బెత్తలేమా?
என்னடா ஏந்தி காந்தி நிற்கிறாங்க?
உனக்கு புரியலையா?
ஆ
இவரு தெலுங்குல, நம்ம தமிழ் சரியா?
நம்ம தமிழ். ஆ ஓகே ஓகே மாப்பிள்ள.
మీరు పోండి పోండి.
இதுலேயே நீ காமிக்கிட்டே
அக்கா போக்கா போக்கா.
ఆ.
ஐயோ ஐயோ அடி ஏன்டா அடி பண்ணுங்கிறீங்க?
என்னடா நமக்கு ஆல்ரெடியே வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம், தமிழே நமக்கு பேச தெரியாது, இதுல வேற தெலுங்கு வேற நமக்கு.
சரி சரி, இந்த சைடில் போலாம் வா. இந்த பக்கம் ஒரு அக்கா வர மாதிரி இருக்குது, கேளு பார்க்கலாம்.
சரி வா. அக்கா மொட்டை டைமா இருக்காங்கடா.
யார் இவனுங்க? பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்காங்களே, முட்டி நீட்டமா இருக்கிறாங்க,
என்னடா அக்கா நம்மளுக்கு குத்துறாங்க?
சரி நம்மளும் ஒரு சுத்து சுத்துவா.
புள்ள குட்டிக்கிறவங்க மாதிரியே இருக்கிறாங்களே.
உள்ள குத்துறாங்க.
யார் இவங்கன்னு தெரியலையே. போன வாரம் வாரம் எங்க ஏரியால ரெண்டு பசங்களை குச்சின்னு போயிட்டாங்க. அவனுங்கள மாதிரியே இருக்கிறானுங்களே.
என்னடா வேற பேர் அக்காண்ட.
ஒரு ரவுண்டு கேட்டு பார்ப்போம்.
சரி பயமா இருக்குதுடா, நீ கேக்குறா.
எப்பா யாருப்பா நீங்க?
அக்கா நாங்கள் பெத்தேகம் போகிறோங்க்கா.
பெத்தலகேமா எங்க இருக்குது அது?
அக்கா உங்களுக்கு வழி தெரிஞ்சா சொல்லுங்க கொஞ்சம்.
பெத்தலகேமா பெத்தலகேமா ஆளே ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது. நீங்க போன வாரம் கூட எங்க ஏரியால ரெண்டு பசங்களை காணாத போயிடுச்சு.
அக்கா என்னக்கா ஈஸியாக இருக்கிறோம்.
ஒருவேளை நீங்க தான் தூக்கிட்டு போயிட்டீங்களா பையில போட்டு? ஒரு நிமிஷம் நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்றேன்.
அக்கா நாங்க இல்லக்கா. டேய் போலீஸ் ஆடா, எஸ்கேப் ஆடா. டேய் போலீஸ் ஆடா, வாடா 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 வாடா.
போலீஸ்காரங்க நம்ம தாங்க முடியலடா.
டேய் நான் வேற ஒரு வேகத்துல வந்துட்டேன்டா. அந்த ஏசப்பா கூட நம்ம வரணும், ஏசப்பாக்கு தெரியும். நம்ம ஒரு லொகேஷன் ஷேர் பண்ண கூட நம்ம ஏசப்பா ஃபாலோ பண்ணி போந்துருக்க மாட்டோம். என்னடா நம்ம ஏசப்பா நம்ம பத்தி அக்கறை பத்தி இல்ல பத்தியா?
என்னடா சரி விடு, போகிற வழியில கேட்டு போவோம் திருப்பியும்.
ச்சே, இப்பன்னு பார்த்து
சரி வா.
ஏய் மாப்பிள்ளை, அங்கே தூரத்தில் யாரோ ஆள் வராங்கடா.
ஒருத்தனும் மாட்ட மாட்டான். ச்சே, எவனாச்சும் வந்தா
ஏய் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது, வீணா வம்புல போய்
ச்சே.
நீ வேற இரா, நான் கண்ணாடி எடுத்துடா வரேன்.
மாட்டிக்காத.
ஆ
சார் வணக்கம் சார். சார் நாங்கள் இந்த பெத்தலகேம் ஊருக்கு போகிறோம் சார், எப்படி சார் போகிறது?
ஆ, நானும் அங்கே தான் போகிறேன், வாங்க போகலாம்.
அங்கே போகிறீங்களா?
டேய் அந்த தங்கத்தை இப்படி கூட்டின்னு வாடா கொஞ்சம்.
இதா பார்த்துட்டு வாங்க தங்கத்தை.
ஆள் நல்லா டீசெண்டா, ஆனா சரியில்லையே. டேய் வாடாடா, அனுப்பிச்சு விட்றா.
மாப்பிள்ளை நல்லா தான் மாப்பிள்ளை இருக்கிறாரு.
இல்லைப்பா, கச
நல்லா தான் இருக்கிறாரா?
கச கச இருக்குதா
ஆமாப்பா, கச கச இது.
டேய் ஆளே சரியில்லடா, நான் சொல்றேன்டா.
சார்? இது எதுக்கு சார் பைண்டை கட்டிக்கிறீங்க? கச கச இருக்குதா? ஐயோ மாப்பிள்ள அவன் பைத்தியம்டா, பைத்தியம்டா.
டேய் பின்னாடி பாருடா, பைத்தியம்டா. இவனை நம்பி நான் போனா டேய் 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 உர்றா உர்றா. டேய் டேய் பைத்தியங்களை மாத்திட்டேடா. டேய் உர்றா. அட போடா லூசு.
மாப்பிள்ள மாப்பிள்ள பாவிங்களா.
உன்னை நம்பி போனா நான் பைத்தியங்கிறத மாட்டிக்கிட்டேன் நானு. அட போடா, என்னடா சார் எத்தனைக்கா போறது வழி தெரிய மாட்டேங்கடா.
இந்தா பாரு மாப்பிள்ள.
சரி வாடா, யாருக்குன்னா கேட்டு போலாம் வாடா.
ஒருத்தர் வர, ஏய் வயசான வர பாரு, கண்ணாடி போல சூப்பராக வராரு பாரு ஒருத்தர்.
டேய் இந்த வாட்டி நான் கேட்கறேன், நீ வா.
சரி மாப்பிள்ள.
சார் நீங்க பாக்கிறதுக்கு அப்படியே டீசெண்டா இருக்கீங்க சார், பேங்க் மேனேஜர் மாதிரி இருக்கீங்களே சார், அப்படியே கண்ணாடி எல்லாம் போட்டு. சார்
சார் இந்த பெத்தலகேம் எப்படி சார் போகிறது?
உங்க பேர் என்ன?
சார் என் பேரு ரமேஷ், அவன் பேரு சுரேஷ்.
மாற்றி சொல்லாதடா.
இல்ல இல்ல என் பேரு சுரேஷ், அவன் பேரு ரமேஷ்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நானும் பெத்தலகேமுக்கு தான் போறேன், வாங்க சேர்ந்தே போகலாம்.
அப்படியே அப்படியே sir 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 thank you sir, ரொம்ப thank you sir. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு இருந்தேன் சார், பைத்தியக்காரெல்லாம் மாட்டிட்டு இருந்தேன் சார்.
வாங்க போகலாம்.
சார் எப்படி சார் போனோம்?
எப்படி சார் போனா?
அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் திரும்பி ஒரு மலை மேலே ஏறினா பெத்தலகேம் வந்துருங்க.
எப்படி சார்? இப்படியா சார்?
அப்படியா சார்? சார் என்ன சார் ஆயிடுச்சு?
சார்?
டேய் டேய் கத்திங்கிறாங்க டேய், தம்பி சொல்லி விட்டு போறாங்கன்னா போயிட்டு பாவி மனுஷா.
டேய், ஊருடா வழி கேட்டு
போய் தொலைஞ்ச போகுது.
வாடா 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 வாடா.
நம்மளால இது மேல முடியாது, கொஞ்சம் உக்காரலாம் இரு, என்னால முடியாது.
இருடா, முடியலடா. எப்பா என்னடா வாழ்க்கை இது?
வாங்கடா. வா. இரா மாப்பிள்ள, என்னடா மாப்பிள்ள ஒரு ஊருக்கு போற தெரிய மாட்டுது.
ஊட்டி எல்லாமே வச்சுருக்கிறான்.
இரு, அவங்க யாரோ ஒயிட் ஒயிட்ல இருக்கிறாங்க, நான் போய் கேட்டு வரேன். நான் இருண்ணா.
டேய், நான் போயிட்டு வரேன். ஐயா ஐயா சோத்திர ஐயா ஐயா ஐயா, எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா?
சோத்திரப்பா, சோத்திரம் தம்பிங்களா?
நாங்க வழி தேடி அலையிலையா, ஏசப்பாவை தேடி. எங்களுக்கு கொஞ்சம் வழி சொல்லுங்க ஐயா நீங்க.
டேய், யாருடா பேசுங்கிற? கூட்டு வாடா இங்க வர.
டேய் இருடா இருடா, கூட்டின்னு வர்றேன் ஐயா, கொஞ்சம் வாங்க ஐயா.
யார் தெரியல, யாரோ கூட்டு வரானே. யாரோ ஒயிட் ஒயிட்ல இருக்கிறாங்க, தெரியலையே.
டேய் ரமேஷே,
இரா வரேன்.
டேய் ரமேஷே,
இருடா இருடா, ஒரு டவுட் இதெல்லாம் இருக்குது.
என்னடா சுத்திட்டு இருக்க?
ஐயா இது எத்தனை ஐயா?
4
ஐயா இது எத்தனை ஐயா?
5
டேய் ஆ
ஆ ஆ ஆ.
இரு ஐயா, சாப்பிட்டீங்களா ஐயா?
அப்படிதான்
ஐயா தூங்குனீங்களா ஐயா?
இல்லப்பா,
சரி.
ஐயா. இவங்க என்ன 2 பேரும் போலீஸ் பையமா வந்துக்கிறாங்க, இருக்கிறாங்க.
டேய் ஓகே ஓகே
இது குழப்பத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா
என்னன்னு சொல்லி கேட்போம்.
ஐயா, நாங்க பெத்லகேம் போனோம் ஐயா. வழி தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஐயா. முதல்ல பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டோம், ரெண்டாவது குருங்கிட்ட மாட்டிக்கிட்டோம். இதெல்லாம் ஹைலைட்னா நம்ம தமிழ் சம்மந்தமில்லாத ஒரு லாங்குவேஜ் ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டோம் ஐயா. நாங்க நடுவில் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டோம் ஐயா. கூடிய சீக்கிரத்துல எங்களுக்கு பெத்லகேம் போறதுக்கு ஒரு வழி காமிங்க ஐயா நீங்க.
தம்பி, வேதவசனம் என்ன சொல்லுதுன்னா, யோவான் 14:6 சொல்லுது. ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்றாரு. அவரு தான் நம்மளுக்கு வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் நம்மளுக்கு ஜீவனாக இருக்கிறாரு. நீங்கள் வந்து அவரை தேட, அவர் வந்து உண்மையாக தேடும் பொழுது தான் நீங்கள் வந்து அந்த பெத்லகேமை காண முடியும்.
தம்பிங்களா பாருங்கப்பா, நீங்கள் வந்து அனுதினமும் இயேசப்பா பார்க்கணும்னா அனுதினமும் முட்டி போட்டு ஜெபிக்கணும், அவருடைய வேதத்தை வந்து வாசிக்கணும். இப்படி செய்தீங்கன்னா நீங்கள் ஏசப்பாவை தேடி போகிறதில்ல, ஏசப்பாவே உங்களை தேடி வருவார்.
ஏ மாப்பிள்ள, நம்ம இதெல்லாம் நினைச்சு இப்போ வழி சொல்றாங்க போற வசனத்தை அதுபடி நம்ம நடக்கணும் போகுதுடா.
ஆமாண்டா, ஆமா, நமக்கு இது தெரியாம போச்சடா. டேய்,
ஏ தெரியாமலாம் தேவையில்லாம் அடி வாங்கி மிதி வாங்கி வந்துமாடா.
நம்ம எவ்வளவு நாள் சர்ச்சுக்கு போனோம், ஆனா ஏசப்பா எப்படி தரணும்னு தெரியாம இருந்தோம்டா. உண்மையா ஏசப்பா தேடனா ஜெபம் பண்ணி வேதத்தை வாசிச்சா ஏசப்பா நம்மளை தேடி வருவாடா.
சரிடா, இனிமே நம்ம ஜெபம் பண்ணி கிளம்பலாம்டா.
சரி
மாப்பிள்ள எனக்கு டவுட் இரு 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 முடிக்காத. அந்த மேலே ஏதோ கோணியை போட்டு இப்போ சொல்லு பதில் அதுக்கு.
டேய், அது ஒண்ணும் இல்லடா, ஏசப்பா பார்க்க போறோம். ஏசப்பா இருக்கிற நான் தங்கம் வெள்ளி எல்லாமே இருக்கும். சரி, நமக்கு கொஞ்சம் தேவை வீட்டுக்கு கொண்டு அடிச்சுட்டு போடா.
நான் சொல்ல கேட்கல, இவன் திருந்த மாட்டான் சொல்லல, இவன் திருந்தவே மாட்டான், இவன் திருந்தவே மாட்டான்.
அதுதான்டா.
இனிமே இவன் திருந்தாத
ஐயா, நாங்க பண்ணதெல்லாம் தப்பு ஐயா, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த ரமேஷ் சுரேஷ் இவர்களுக்காக ஆண்டவரே ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இவர்கள் உண்மை காண வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. உண்மையோடு தேடும் பொழுது நீ வெளிப்படுகிறவராக இருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே சோத்திரம் அப்பா. இவர்களுக்கும் கூட ஆண்டவரே சோத்திரம். வேதத்தை வாசிக்கவும் ஆண்டவரே சோதரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, காலைய தினத்திலும் கூட நாங்கள் ஆண்டவரே சோத்திரம் ஆலயத்திலே ஆண்டவரே சோத்திரம். ஆண்டவரே, நாம் மரியாள் ஆண்டவரை பற்றி நாங்கள் ஆண்டவரை கேள்விப்பட்டோம். அவர் அதிகாலையிலே போய் ஆண்டவரை தேடின பொழுது வெளிப்பட்டது போல இவர்களும் தேடுகிறேன் என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கும் நீ வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே சோத்திரம். இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே.
ஐயா ரொம்ப நன்றி ஐயா. ஏ ரமேஷ், நம்ம இனிமேட்டு என்ன பண்ணணும்?
ரொம்ப நன்றி ஐயா. சரிடா சுரேஷ.
ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும்.
சரி சரிடா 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 சரி ரமேஷ்.
சரியா? சரியா.